கல்கத்தாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தம் சுகாதாரம், அதே சமயம் விவசாயிகளுக்கு வந்து உங்களுக்கு மண்பாண்டம் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு வந்து உதவணும் அப்படிங்கிறதுக்காக இது பார்த்தீங்களா மண் குடுவையில் இந்த டீ கொடுக்குறாங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா இதுதான் டீ கடை. மண் குடுவையில் இந்த டீ தயாரிக்கிறாங்க. இது வந்து மண்பாண்டம் செய்கிறவங்க, சிறு தொழிலாளர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம், சுத்தமான ஒரு விஷயம். டீ அழகாக போடுறாங்க, ரொம்ப எளிமையான மக்கள்,
எப்படி உட்காந்துருக்காரு பாருங்க சார், அந்த ஸ்டைல காமிங்க சார். இந்த மாதிரி உட்கார முடியுமா சார்?
ரொம்ப சிம்பிளாக இருக்குது, அழகாக. நம்ம ஊர் மாதிரிலாம் வந்து கிளாஸு கழுவுற அந்த ஒர்க்கெலாம் கிடையாது. அழகாக போட்டு அந்த மண் பாண்டத்தில் கொடுக்குறாங்க. பாருங்க, அப்படி ஜம்முன்னு நீட்டுறாரு பாருங்க.
சார் கறி பயன்படுத்துறாங்க சார் அடுப்புக்கு, கேஸ் கிடையாது.
அடுப்புக்கு கேஸ் கிடையாது, கறி. அந்த டம்ளர் வந்து மறுபடியும் வந்து சுழற்சி முறையில் கீழே போயிடுது, அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்து
நம்ம வேற நாட்டுல இருக்கோம். அங்க பாருங்க, use and throw cup.
Use and த்ரோக்கு வந்துடுது. இது முதல்ல நம்மளுடைய இந்தியன் railway ல இது பண்ணிட்டு இருந்தாங்க, lallu பிரசாத் யாதவ் இருக்கும்போது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஸ்டாப் ஆயிருச்சு.
உள்ள போய் அந்த கப்பு இருக்கு பாருங்க, காமிங்க.
இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு பாராட்டு தகுந்த ஒரு விஷயம், நல்ல விஷயம். இதனால் நிறைய குடும்பங்கள் பிழைப்பாங்க. இங்கே வந்து கல்கத்தாவில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான விஷயம் இதுதான். ஸோ எங்கள் மக்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணி கப் டீங்கிறது இதுதான்.
ஆமா, மண் கப் tea, மண் cup.
மண் cup tea, mud cup tea. Thank you.